இந்த வெண்ணிலாவை விஜய் தலைமுழுகுனாதான் விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் பார்த்து ராகினிக்கு ரொம்பவே கொண்டாட்டமாக இருக்குது. இனி வந்து காவேரியை நம்ம பழி வாங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த வெண்ணிலாவே போதும், இவளை வச்சு நம்ம வந்து நம்மளோட பிளானெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ராகினி நல்லாவே ஜாலியாக இருக்காங்க. பாட்டி கூட பார்த்தீங்கன்னா காவேரி தான் திட்டுறாங்க, எல்லாம் உன் மேலே தான் தப்பு காவேரி, நீ எதுக்காக இந்த வெண்ணிலாவை பாவம் பார்த்து வீட்டுக்கு கூட்டு வந்த, இதனால் நீ தானே கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே இதனால் கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா காவேரி அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டே கிளம்பிடுறாங்க. இங்கே ரூமில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்களாம் யோசிச்சு காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே காவேரி நினச்சி விஜயுமே ஃபீல் பண்ணுறாரு. காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக ரூமுக்கு போகிறாரு. அங்கே காவேரி அழுதுட்டு இருக்காங்க. விஜய் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, தயவு செஞ்சு நீ ஃபீல் பண்ணாத காவேரி, எதுவும் தெரியாமல் பண்ணிட்டா வெண்ணிலான்னு சொல்லிட்டு தோல்லையுமே சாய்ச்சி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து விஜய் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. விஜய் இருந்துக்கிட்டு கூட பார்த்தீங்கன்னா காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் சில விஷயங்கள் பண்ணிட்டாங்க. அவங்க பேசுகிறதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் காவேரி கிட்ட இந்த மாதிரி வெண்ணிலா இப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது, ரொம்பவே நல்ல பொண்ணு, நான் அவளை இது வரைக்கும் கோவப்பட்டே பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் முதல் முறையாக இப்படி கோவப்படுறதா பார்க்குறேன், ரொம்பவே நல்லவ தான் வெண்ணிலா, எதுக்காக இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு எனக்கே ஒன்றுமே புரியலை காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை பற்றியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே விஜய் பண்ணுறது ரொம்பவே தப்புங்க. இப்போ வந்து காவேரிக்கு ஆறுதல் சொல்லணும்னா அதை மட்டும் தான் பண்ணணும். இப்போ வெண்ணிலா வெண்ணிலா நல்லவ, அவ தங்கமானவ அப்படின்னு வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இதனால காவேரியுமே ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. இப்போ கூட வந்து நீங்கள் வெண்ணிலாவுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்கீங்களா, எனக்கு ஆறுதல் சொல்ல தான் வந்தீங்க, நான் ஃபீல் பண்ணுறதை பார்த்துன்னு சொல்லிட்டு நானே ஒரு நிமிஷம் நினச்சி சந்தோஷப்பட்டேன், உங்கள் தோளில் கூட சாஞ்சி, ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை போய் நம்பினேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனசுலேயே காவேரி இருந்துக்கிட்டு விஜயை திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து கா வெண்ணிலா எப்படி இப்படி பண்ணா அதை வந்து விஜய்னால ஏற்றுக்க முடியல. அதை தான் மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கிட்டேயுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லாதனால தான் இப்படிலாம் நடந்துக்கிறா போல, ஆனால் வந்து இது வரைக்கும் அவள் கோவப்பட்டு கூட நான் பார்த்ததில்ல, ரொம்பவே நல்லவ வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை பற்றியே தான் பேச்சாக இருக்குது இங்கே விஜய்க்கு. இதை கேட்டு இன்னுமே வந்து நம்ம காவேரி கோவம் தான் படுறாங்க. ஆனால் அதை வந்து விஜய்கிட்ட கொஞ்சம் கூட காட்டிக்கல. நம்ம க விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறதுனால இங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் கவலை இருக்குது. எப்பவும் போல தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அதை எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு நார்மலாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ விஜய்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க. இப்போ சரி வெண்ணிலாவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியே உடம்பு சரியில்லை அதனால தான் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஓகே, அவங்களுக்கு சரியானதுக்கப்புறம் இந்த மாதிரி என்கிட்ட நடந்துக்கிட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே விஜய்க்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை. அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாரு விஜய். ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லியே தான் ஆகணும், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இதை விடு காவேரி, அதை வந்து அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் வந்து யாருக்காகவும் உன்னை வந்து நான் விட மாட்டேன், எப்போவுமே நீ எனக்கு முக்கியம், உனக்கு வந்து வெண்ணிலானால எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னதான் விஜய் வந்து சொன்னாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. இப்போவே இந்த வெண்ணிலா இப்படி பண்ணுறா பண்ணும்போது சுயநினைவுலாம் வந்துருச்சுன்னா அப்போ எந்த மாதிரிலாம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களோட யோசனையாக இருக்குது. இந்த பக்கம் வந்து ராகினி இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட வீட்டுக்கு கிளம்பி போய் இங்கே நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி போயிட்டு இங்கே நீங்கள் நல்லா ரொம்பவே ஜாலியாக இருந்திருக்கீங்க, அங்கே வந்து காவேரிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, எதுவுமே தெரியாமல் இப்படி நீங்கள் நல்லா பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்கா, சாரதாம்மா, பாட்டி எல்லாருக்குமே ஒன்றுமே புரியலை. ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை, ஏதாச்சும் வந்து சொல்லி உளறிட்டு இருக்காத, எங்கள் நிம்மதியை கெடுக்கிறதே உனக்கு உங்கள் அப்பாவுக்கு வேலையாக போச்சு, இப்போ எதுக்காக வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் பொறுங்க, நான் சொல்கிறத கேளுங்க, கேட்டதுக்கப்புறம் வந்து எதனால வந்து என்னை எவ்வளோ வேணால் திட்டுங்க, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க சொல்கிறது எதுவுமே பார்த்தீங்கன்னா கேட்குற ஐடியாலாம் இங்கே இருக்கிறவங்க இல்லை, நீ எதுவுமே சொல்ல வேணாம், உன்னை பற்றி எனக்கு தெரியாத, இல்லாத பொல்லாத வந்து எதனாலும் சொல்லிகிட்டு இருப்ப, எங்களை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறது சத்தியமாக வந்து உண்மைதான், என் அப்பா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் சொல்கிறேன் உங்ககிட்ட சொல்ல போகிறது உண்மையாக நடந்த விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராகினி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி சரி அப்படி என்ன தான் வந்து சொல்ல போகிற, சொல்லி தொலை, நாங்கள் கேட்குறோம், ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்பு, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சாரதாம்மா எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது தெரியுமா, அந்த வெண்ணிலா வந்து இழுத்து போட்டு ரா காவேரியை அடி அடின்னு அடித்து கீழே தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டு உடச்சிட்றாங்க. இதை கேட்டு இங்கே கா கங்கா, சாரதம்மா, பாட்டி எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்கே. என்ன சொல்கிற, என்னடி சொல்கிற, உண்மையாவா, நீ சொல்கிறது உண்மையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் உண்மையினால தானே உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், நீங்கள் வேணால் போயிட்டு நான் நான் சொல்கிறத நம்பலைன்னா நீங்களே வந்து வீட்டில் வந்து கேட்டு பாருங்கள், காவேரி கிட்டே கேட்டு பாருங்கள், விஜய் கிட்டே கேட்டு பாருங்கள், ஏன் தாத்தா பாட்டிகிட்ட கேட்டு பாருங்கள், ஏன் அங்கே வேலை பார்க்குற சமையல்காரங்கிட்ட கூட கேட்டு பாருங்கள், அவங்களே பார்த்தாங்கன்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இங்கே க இதை கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த வெண்ணிலா வந்து க காவேரியை அடிச்சிருப்பா, எவ்வளோ தைரியம் இருக்கணும் அவளுக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க இடம் கொடுத்தா இந்த மாதிரிலாம் வந்து அவள் பண்ணுவாளா, இதை அப்படியெல்லாம் விடக்கூடாது, காவேரி அடிக்கும் அங்கே வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க, வாங்க எல்லாரும் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்பட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. இவங்க வீட்டுக்கு போகிறத பார்த்துட்டு ராகினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. போங்க போங்க போயிட்டு நீங்கள் ஒரு சண்டையை நடத்துங்க, இதை பார்த்து பார்த்து நான் ரசிக்கணும், இந்த சண்டையில் வந்து காவேரி விஜய் பிரியணும், அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராகினி அவங்களோட சதி வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இங்கே வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா வந்து பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கங்கா வந்து ரொம்பவே கத்துறாங்க. வீட்டில் யார் இருக்கீங்க, வெளியே வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கத்திட்டு இருக்காங்க. என்னடா ஒரே சவுண்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா பாட்டி எல்லாருமே வெளியே வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி கூட பார்த்தீங்கன்னா என்னாச்சு அம்மா அக்கா சவுண்டு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியுமே வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. இங்கே விஷயம் கேள்விப்பட்டு ரொம்பவே வந்து கங்கா காவே கங்காவும் சாரதாமாவும் வந்து திட்டுறாங்க. எங்கே அந்த வெண்ணிலா, அந்த வெண்ணிலா ஃபஸ்ட்டு வர சொல்லுங்கள், அவளை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு என்னம்மா என்ன நடந்தது, எதுக்காக வந்து இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன பொறுமையாக இருக்க, அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் காவேரி மேலேயே வந்து அந்த பொண்ணு கை வச்சுருக்கோம், அடித்து போட்டு கீழே தள்ளி விடுச்சாமே அந்த பொண்ணு, அந்த பொண்ணை எங்கே, அந்த பொண்ணை நான் கன்னத்துலேயே பல்லார்னு ரெண்டு அறைய விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோவப்பட்டு நம்ம சாரதாமாவும் கங்காவும் வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயம் எப்படி வந்து இவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்குள்ளே எப்படி வந்து நம்ம எதுவும் சொல்லலையே அக்கா அம்மா கிட்ட, அதுக்குள்ளே எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ஒன்றுமே புரியலை. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு ஏதோ வந்து தெரியாமல் பண்ணிட்டா, நானுமே நல்லா பிடிச்சி திட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சரிம்மா, ச நீங்கள் திட்டி விட்டது சரி, அந்த பொண்ணை நான் நல்லா பார்த்து ரெண்டு வார்த்தை கே கேட்கணும், அப்போ தான் எனக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ரூம் பக்கமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமாவும் கங்காவும் கிளம்பி போகிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு அத்தை வேணாம் அத்தை, பாவம் அது அவளுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ வந்து கோவத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டா, அவள் நல்லா இருந்தனாலும் அவளை வந்து நம்ம பேசலாம் திட்டலாம், அவளையே முடியாதவ, அவளை நம்ம திட்டி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. நீங்கள் பேசாமல் இருங்க விஜய் தம்பி, இந்த விஷயத்தில் நல்லா கேட்க மாட்டேன், என் காவேரியை நாங்கள் கூட அடித்ததில்லை, ஆனால் அந்த பொண்ணு இப்படி பண்ணியிருக்கா, நாங்கள் பார்த்துட்ருக்கணுமா, நீங்கள் யாருமே இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இந்த டைம் இப்போ நீங்கள் சொல்கிறத நான் என்னால் எதுவுமே கேட்க முடியாது, ஒன்று நீங்கள் போயிட்டு அந்த பொண்ணை இங்கே கூட்டு வாங்க, இல்லை நான் ஒரு அவள் ரூமுக்கு போனேன் அவளை உண்டு இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க காவேரியோட அம்மாவும் கங்காவும். உடனே பார்த்தீங்கன்னா சரிங்க நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போயிட்டு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு வராங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்படுறாங்க சாரதாம்மாக்காங்க. ஏ உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீ வந்து காவேரியை அடிச்சிருப்ப, நல்லா புரிஞ்சுக்கோ, இது வந்து காவேரி காவேரியோட வீடு சரியா, நீ இங்கே விருந்தாளியாக தான் இருக்க, அதுவும் உனக்கு உடம்பு சரியில்லாதனால தான் இங்கே வந்து உன்னை விட்டு வச்சுருக்கோம், இல்லைன்னா எப்போவோ உன்னைய வந்து வெளியே துரத்திருப்போம், உனக்கு என்ன விஜய் மேலே உரிமை இருக்குது ஃபஸ்ட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடியே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அப்படியே அவங்களுக்கு இவங்க பேசுகிறதெல்லாம் நல்லாவே புரியுது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிற மாதிரியே இருக்கியேடி, எப்படி உன்னால் மட்டும் முடியுது, நடிக்கிறியா, ஆ நீ உடம்பு சரியில்லாதன்னு நினச்சா நீ இவ்வளோ பெரிய வேலையை பார்த்தா நீ வந்து ஏதோ நடிக்கிற மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் தெரியுது, எதுக்காக இப்படி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்ல திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு நம்ம காவேரி சி சாரி நம்ம விஜய் கையை போய் பிடிக்கிறாங்க. விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏய் இங்கே வா, அவர் பக்கத்தில் நீ எதுக்கு போகிற, அவர் பக்கத்தில் நிற்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, அது வந்து காவேரிக்கு தான் உரிமை இருக்குது, காவேரி தான் வந்து அவரோட பொண்டாட்டி, நீ ஒன்றும் கிடையாது, என்ன எப்போ பார்த்தாலும் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு விஜய் பக்கமே தெரிஞ்சிட்டு இருக்க, இதுக்கு மேலெலாம் உன்னை வந்து இப்படிலாம் விட்டு வைக்க நான் விட்டு வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு செம்மையாக திட்டிகிட்டு இருக்காங்க.
ஆளாளுக்கு இப்படி திட்டவும் வெண்ணிலா இருந்துக்கிட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. ஒரு மாதிரி தலையை பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க எப்போதும் போல. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, அவளுக்கு முடியலை, உடம்பு சரியில்லாதவளை இப்படி திட்டிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கே இது கரெக்டாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே கோவப்படுறாரு. உடனே வந்து இங்கே கங்கா சா சாரதாம்மா இருந்துக்கிட்டு நீங்கள் பேசுறது உங்களுக்கே கரெக்டாக தெரியுதா தம்பி, அவள் எந்த வே என்ன வேலை பார்த்து வச்சுருக்கா, காவேரியே வந்து கை நீட்டியிருக்கா, இது உங்களுக்கு தப்பாக தெரியலையா, இவளை திட்டுறதா உங்களுக்கு தப்பாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வார்த்தை வந்து பேசுகிறாங்க. அது சரிங்கத்த எனக்கு தெரியுது, ஆனால் அவள் வேணும்னே பண்ணியிருக்க மாட்டா, ஏன்னா என் வெண்ணிலாவை பற்றி எனக்கு தெரியும், அவள் வந்து ஒரு ஈ எறும்புக்கு கூட வந்து துரோகம் பண்ண மாட்டா, கஷ்டப்படுத்த மாட்டா, அப்படிப்பட்ட பொண்ணு தான், நான் எவ்வளோ நாள் இவ கூட பழகிருக்கேன், எனக்கு அவளை பற்றி தெரியாதா, அவள் வந்து ஏதோ ஒரு மைண்ட் அப்செட்டில் எப்படி சொல்ல, அவளுக்கு உடம்பு சரியில்லாதனால தான் இப்படிலாம் பண்ணுறா போல் எனக்கு தோணுது, மற்றபடி அவள் ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வே காவேரி கிட்ட பேசின விஷயத்தையே பார்த்தீங்கன்னா மறுபடியுமே சொல்கிறாரு விஜய். இதை கேட்டு இந்த சாரதாமாக்கும் இங்கே கங்காவுக்கும் ரொம்பவே டென்ஷன் ஆகுது. மறுபடியும் மறுபடியும் வந்து நீங்கள் அந்த வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது நியாயமே கிடையாது, நாங்களும் வந்து எவ்வளவோ அமைதியாக இருந்துட்டோம், சரி நீங்கள் பாவம் அந்த பொண்ணு உடம்பு சரியில்லாதனால தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்கான்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம், எல்லாம் இந்த காவேரியை தான் சொல்லணும், அப்போலேருந்தே நான் சொல்கிறேன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க பாருடி, இந்த பொண்ணெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே விடாத, இதனால வந்து ஓ லைஃப் தான் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொன்னா கேட்டாளா, இப்போ வந்து எங்கே வந்து நிற்குது பாரு, இவ தான் இதனால் கஷ்டப்படுறா, நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இருந்துக்கிட்டு கங்கா சாரதாம்மா பிடிச்சது காவேரியுமே திட்டுறாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சவுண்டு இல்லாமல் இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் கத்த கத்த இங்கே வெண்ணிலா ரொம்பவே பயப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இன்னுமே வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே என் தங்கச்சி வாழ்க்கையே நாசமாக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், இப்போ என் தங்கச்சி அடிச்சு எதுக்காக இவ அடித்தா, அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை, நீங்கள் அந்த பொண்ணுக்கே இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது கரெக்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கங்கா இருந்துக்கிட்டு செம்மையாக கேட்டுட்டு இருக்காங்க விஜயை. நல்லாவே கேட்கணும், அப்போவாச்சும் இந்த விஜய்க்கு புத்தி வரட்டும். இந்த இடத்துல வந்து விஜய் வந்து என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் தான் பார்த்தீங்கன்னா திக்கி திணறிட்டு இருக்காரு. அது சரிதான், இப்போ வந்து நான் வெண்ணிலா பண்ணது கரெக்டுலாம் சொல்லலை, அவள் ஏதோ வந்து தெரியாமல் பண்ணிட்டா, மன்னிச்சிருங்க, எனக்காக மன்னிச்சிருங்க அவளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே கங்கா இது எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. சாரதாம்மா கூட அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இனியும் இந்த பொண்ணு வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவ அப்படி வந்து இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நாங்கள் வந்து காவேரி எங்கள் கூட கூப்பிட்டு போயிடுறோம், உங்களுக்கு சம்மதமா சொல்லுங்கள், உங்களுக்கு காவேரி முக்கியமாக இந்த வெண்ணிலா முக்கியமான்னு சொல்லிட்டு நீங்களே முடிவெடுங்க, ஒன்று காவேரி இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா இந்த வெண்ணிலா வீட்டில் இருக்கணும். இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ண முடியும். ரெண்டு பேருமே இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நாங்கள் அனு அனுமதிக்கவே மாட்டோம். ஏன்னா நாளை பின்ன வந்து இந்த வெண்ணிலானால காவேரிக்கு காவேரியோட உயிருக்கே ஆபத்து வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்படி பண்ணவ இன்னும் அப்படி பண்ண மாட்டான்னு சொல்ல என்ன உத்தரவாதம் இருக்குது? எங்களாலாம் வந்து இந்த பொண்ணை நம்பிலாம் வந்து காவேரி அந்த வீட்டில் வந்து விட வாய்ப்பே இல்லை. நீங்கள் எதனால வந்து இப்போயே வந்து முடிவெடுங்க. உங்களுக்கு வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே பரவாயில்ல, நாங்கள் காவேரி எங்கள் கூடயே வந்து கூப்பிட்டு போயிடுறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையே வந்து காவேரிக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து கங்கா செம்மையாக கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. இப்போ என்ன நடந்துருச்சு, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க விஜய். அதெல்லாம் வந்து எதையுமே நாங்கள் புரிஞ்சு தான் எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். எது நல்லதோ அதுதான் வந்து அதை பற்றி தான் வந்து நாங்களுமே பேசுகிறோம். இந்த பொண்ணு இந்த வீட்டில் இனி இருக்கிறது கரெக்டே கிடையாது. இவ இந்த பொண்ணு இருக்கிற வீட்டில் நாங்கள் இனி காவிரியுமே விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. டக்குன்னு நீங்கள் முடிவெடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு கரெக்டாக ஒரு ஸ்டாண்டர்டாகவே ஒரு முடிவு சொல்ல மாட்டார். அப்படியே இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்காரு. இல்லை பாவம் வெண்ணிலா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவளை எப்படி வெளியே அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதனால வந்து இங்கே சாரதாமாவுக்கு கூட கோவம் வந்துடுது. என்ன தம்பி பேசுகிறீங்க, அப்போ வந்து வெண்ணிலா தான் உங்களுக்கு முக்கியம் சரிங்களா, கெட்டின பொண்டாட்டி உங்களுக்கு முக்கியம் இல்லை, முன்னாள் காதலி தானே உங்களுக்கு முக்கியம். இப்போ அவளை பற்றி தான் யோசிக்கிறீங்க. இந்த பொண்ணுனால என் பொண்ணு உயிருக்கு ஆபத்துனா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நாளை பின்ன என் பொண்ணு தூங்கும்போது தலகாணியை வச்சு அமுக்கி கொண்டுட்டானா அப்போ வந்து என் பொண்ணு உயிர் மறுபடி வருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே விஜய்க்கு ப என்ன பதில் சொல்லனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. கங்கா இருந்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இவர் பேசுகிறதுலையே தெரியலையா அவருக்கு யார் முக்கியம்னு சொல்லிட்டு, நல்லாவே எனக்கு புரிஞ்சிருச்சு, அவருக்கு வந்து அந்த வெண்ணிலா தான் முக்கியம், சும்மா தான் வந்து காவேரி மேலே பாசம் வச்சுருக்கேன் பாயாசம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக வந்து சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காரு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துமே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அந்த வெண்ணிலா மேலே தான் ஒரு பாசம் இருக்குது, இப்போ வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏய் காவேரி நீ கிளம்பு வீட்டுக்கு, இனியும் இந்த வீட்டில் நீ இருக்கே தேவையில்ல, நீ வா எங்கள் கூடயே வந்து சந்தோஷமாக எங்கள் கூட நிம்மதியாக இரு. சும்மா டெய்லியும் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்து நீ கஷ்டப்பட்டுட்டு எவ்வளோ டைம் என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணியிருக்க, இந்த விஜய் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு, இந்த வெண்ணிலா வந்ததுலேருந்து உன் லைஃப்பில் ஒரே கஷ்டம்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியை வந்து வீட்டுக்கு வந்து கங்கா இருந்துக்கிட்டு கூப்பிட்றாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு கூட ஆமாம் கங்கா கங்கா சொல்கிறது தான் கரெக்டு காவேரி, வா நான் கூட இந்த தம்பியை என்னமோ நினச்சேன், அவர் இப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கவே இல்லை, உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு நான் கூட தப்பாக நினச்சிட்டேன், இப்போ தான் தெரியுது அவருக்கு யார் மேலே ரொம்ப பாசம்னு சொல்லிட்டு. வேணாம் வேணாம், இதுக்கப்புறம்லாம் உன்னை வந்து எங்களால் இந்த வீட்டில் விட்டுட்டு நிம்மதியாக அங்கே போயிட்டு இருக்க முடியாது, கிளம்பி வா எங்கள் கூடயே, ஃபஸ்ட்டு இங்கேருந்தே நம்ம வீட்டை காலி பண்ணி வேறு ஒரு வீட்டுக்கு போயிடலாம், நான் ஆல்ரெடி பார்க்க சொல்லியிருக்கேன், நாளைக்கே வந்து ஒரு வீட்டை பார்த்து நம்ம எல்லாருமே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு தாத்தா பாட்டி விஜய் ராகினிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவங்களுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தாத்தா பாட்டியுமே வந்து சமாதானம் பண்ணி பார்க்குறாங்க.
கங்கா சாரதாம்மா கிட்ட. ஆனால் வந்து அவங்க சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. இதுதான் நாங்கள் எடுத்த முடிவு தான் கரெக்டான முடிவு. அப்படி என் பொண்ணு இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வெண்ணிலாவை வெளியே துரத்தி விடுங்க, அப்போ தான் வந்து காவேரி இந்த வீட்டில் இனி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டை விட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. கங்கா சாரதாம்மா எல்லாருமே அவங்க வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா காவேரியை கூப்பிட்டு போயிடுறாங்க. எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க விஜய். ஆனால் வந்து காவேரியுமே பார்த்தீங்கன்னா அம்மா அக்கா சொல்கிறதான் கரெக்டு, இங்கே இருக்கிறது வந்து நமக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கூடயே வந்து கிளம்பி போயிடுறாங்க. இதனால விஜய் ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு தாண்டா அன்னைக்கே சொன்னேன், படிப்படியாக உங்ககிட்ட சொல்லி தானே அனுப்பிச்சி விட்டேன், அந்த வெண்ணிலா போனால் ஹாஸ்பிட்டல்லே விட்டுட்டு வந்துரு, வீட்டில் வைக்க வேணாம், இதனால் வந்து பிரச்சனை தான் வரும், லைஃப் தான் கெடுன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, கேட்டையா? இப்போ வந்து காவேரி போயிட்டால, இப்போ உனக்கு சந்தோஷமா, நிம்மதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு வந்து விஜயை திட்டுறாரு. இங்கே சின்ன பிள்ளை மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்பவே வந்து அழ ஆரம்பிக்கிறாரு. என்னால் காவேரி இல்லாத லைஃப்பை யோசிச்சே பார்க்க முடியாது, எனக்கு காவேரி வேணும் தாத்தா, ஆனால் வந்து இந்த வெண்ணிலாவை வந்து இப்போ உடம்பு சரியில்லை, அவளை எப்படி நான் வெளியே அனுப்ப முடியும் சொல்லுங்கள், எனக்கு மனசாட்சி இருக்குல்ல, சும்மானாலே என்னால் தான் வந்து வெண்ணிலாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இந்த நிலமையில வெண்ணிலா வந்து நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன்னா என்னால் நிம்மதியாகவே வாழ்க்கையை வாழ முடியாது, அவளுக்கு சரியானா கூட பரவாயில்ல, நான் அனுப்பிச்சி விட்ருவேன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னோட நிலைமையை விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. அட போ விஜய், இப்படியே நீ சொல்லிக்கிட்டு வந்து இப்போது எங்கே போய் நிப்பாட்டியிருக்க பார்த்தியா, இதனால நீயும் கஷ்டப்படுற காவேரியும் கஷ்டப்படுறா, இப்போ நீ என்னதான் முடிவெடுக்க போகிற, நீயே முடிவெடு, இதுக்கப்புறம் நான் வந்து உங்கள் விஷயத்தில் எதுவுமே தலையிடலை, என்னால் முடியலை, பாவம் அந்த காவேரி பொண்ணு, அவ அவன் நிலமையில இருந்து பார்த்தாதே அவளோட வலி தெரியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா இருந்து வந்து பேசுகிறாங்க. தாத்தா வந்து கிளம்பிடுறாங்க, என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே விஜய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இங்கே நடந்ததெல்லாம் பார்த்து இந்த ராகினி ஒரு பக்கம் ரொம்பவே ஜா ஜாலியாக இருந்துட்டு இருக்காங்க, கைத்தட்டி கொண்டாடுறாங்க. சூப்பராக சூப்பர், இதை பார்க்கணும் தானே நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன், எப்படியோ நம்ம நினச்ச மாதிரியே இந்த காவேரி விஜய் வந்து பிரிஞ்சாச்சு, இப்போ தான் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான் இந்த காவேரியோட சாப்டர் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இந்த வெண்ணிலாவே இந்த வீட்டில் இருக்கட்டும், அதுக்கு எதுனாலும் ஏற்பாடு பண்ணணும், லைஃப் லாங் வந்து காவேரி விஜய் வந்து சேரவே கூடாது, இந்த வெண்ணிலா வந்து இந்த ஓரத்தில் எங்கேயாச்சும் இருந்துட்டு போகட்டும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம தான் இந்த வீட்டில் வந்து ராணியாக இருக்கலாம், ராணியில் மகா ராணி, யாருமே நம்மளை கேள்வி கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அல்பாசப்பட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாள் நிலைக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். என்னைக்கா இருந்தாலும் விஜய் காவேரி சேர தான் போகிறாங்க. காவேரி தான் வந்து இந்த வீட்டுக்கு ராணி, மகா ராணியாக இருக்க போகிறாங்க. எதுக்கு தான் இந்த ராகினி வந்து இந்த மாதிரி கேவலமான வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. நீ வரப்போகிற எபிசோடெலாம் ரொம்பவே தரமான சம்பவம் தாங்க நடக்க போகுது. காவேரி விஜய் விட்டு பிரிஞ்சு போனால் தான் கரெக்டு. கொஞ்ச நாள் வந்து விஜய் வந்து தனிமையாகவே இருக்கட்டும், அப்போ தான் வந்து அவர் ரியலைஸ் பண்ணுவார் அவரோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.